ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு தட்டைப்பயிறு புளிக்குழம்பு தான். அதில் 5 வகை சத்துக்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நல்லா சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சிட்டு நம்ம நல்லெண்ணெய் ஒரு கப்பு ஊற்றி வெந்தயம் கடுகு போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிட்டு பச்சை மிளகா தக்காளி 2 தக்காளி ஒரு கப்பு வெங்காயம் சின்ன வெங்காயம் போடுங்க. புளிக்குழம்புனாலே நம்ம சின்ன வெங்காயம் தான். உப்பு போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா கேட்டுக்கோங்க, நம்ம புளிக்குழம்புனாலே கடலெண்ணெய் சேர்த்தா தான் கொஞ்சம் நல்லது. பயிர் வகை எல்லாத்துக்குமே வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கணும். இப்போ நான் கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் எடுத்திருக்கேன். ஒரு 6 கத்திரிக்காவும் 2 முருங்கைக்காய். அவ்வளோ அடிச்சுக்கிறே முடியாதுங்க அந்த தட்டைப்பயிறு குழம்பு. தட்டைப்பயிரில் வந்து 5 வகை முக்கியமான சத்துக்கள் இருக்குதுன்னு சொன்னேன். அது என்னான்னு பார்க்கலாமா? நார்ச்சத்து, புரதச்சத்து, கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸு, பொட்டாசியம், இப்படி நிறைய சத்துக்கள் இருக்குங்க. பட் முக்கியமானது வந்து நம்மளுக்கு புரதம், கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம். இந்த பொடி வந்து நம்ம குழம்பு பொடி வீட்லேயே அரைச்சது. அந்த குழம்பு பொடியில் ஒரு ரகசியமும் இருக்குங்க. நான் செய்யக்கூடிய குழம்பு பொடியில் வந்து கருவேப்பிலை வந்து ஒரு 2 கப்பு சேர்ப்பேங்க. அதை நான் அடுத்த மாதத்தில் வந்து நான் குழம்பு பொடி வந்து எப்படி தயாரிப்பது அப்படின்றத போடுவேன். இப்போ வந்து நம்ம முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் நல்லா சுண்டை வதக்கி விட்டுறணும் அந்த நல்லெண்ணெயிலேயே. இப்போ தட்டைப்பயிர் வந்து எப்பயுமே நம்ம வந்து என்ன பண்ணணும், நான் 2 வீசம்படி தான் இன்றைக்கி எடுத்தேன். 6 கத்திரிக்காய்க்கு ஒரு 2 முருங்கைக்காவுக்கு இது 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ஒரு சின்ன கப் அளவுக்கு மிளகாத்தூள், குழம்பு மிளகா பொடி. இந்த தட்டைப்பயிறு சுவை கூட்டக்கூடிய ஒரு டிப்ஸு தாங்க, ஒரு குட்டி டிப்ஸ் இடையிலே சொல்கிறேன். தேங்காய் ஒரு 2 சில்லு, 5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, சோம்பு கொஞ்சோன்னு. இதை சேர்த்து நல்லா அரைச்சிட்டு விழுத அரைச்சிட்டு நம்ம நல்லா கொதிக்கவும் அந்த தேங்காய் விழுது, அதாவது சின்ன வெங்காயம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்குங்க. சோம்பு, சின்ன வெங்காயம், தேங்காய் இதை அரைச்சி ஊற்றி சீக்கிரமே குயிக்காகவே பண்ணி முடிச்சிடலாம் புளிக்குழம்பு. இதுக்கு காம்பினேஷன் வந்து நம்ம இதிலே இருக்க காயை சாப்பிட்லாம், இல்லாட்டி அப்பளம் பொரித்து சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி வந்து புடலங்காய் வந்து வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, ஃப்ரெஷ்ஷாக வந்துச்சு. வீட்டு தெருவோரத்துலேயே வருவாங்க புடலங்காய் கொண்டுக்கிட்டு, காய்கள்லாம் கொண்டுக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்துச்சு. புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு மேட்சாக இருக்கும். பட் இதுவும் பயர் தான், பட் புடலங்கான்றது மேட்சானது. கேரட் பீன்ஸும் இதுக்கு மேட்சாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து இந்த குழம்பு வந்து நல்லா தப்பு தப்பு நல்லா கொதிக்க விட்டு கெட்டியாக எடுத்து நல்லா இறக்கிட்டு அதுக்கு மேட்சாக வந்து புடலங்காய் கூட்டு என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும் தட்டைப்பயிறு குழம்பு, எங்கள் அம்மாவுக்கு எனக்கு பிடிக்கும். இதில் அவ்வளவு சத்துக்கள் இருக்குது நிறையா. வந்து இது எடை இளைப்பு கூட நம்மளுக்கு சருமம் மற்றும் கூந்தல் வளர்ச்சி கூட மேம்படுங்க. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தட்டைப்பயிறு குழம்பு டேஸ்ட்டான தட்டைப்பயிறு குழம்பு நல்லாயிருக்கும். சூப்பராக வாரத்துக்கு ஒரு தடவை இப்படி செஞ்சு கொடுங்க. நான் மார்னிங் வந்து லெமன் சாதம் உருளைக்கிழங்கும் செஞ்சு கொடுத்துட்டேன். இது ஈவினிங் வந்து சாப்பிடுவாங்க. மதியத்துக்கு ஒயிட் ரைஸோடு அப்படியே தட்டைப்பயிறு குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. காய் வைக்க முடியாதனால அன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. தட்டைப்பயிரும் புடலங்காய் கூ பொரியலும் சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை தட்டைப்பயிறு குழம்பு வச்சு கொடுத்து ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ கற்றுக்கங்க. அவ்வளோ யம்மியான தட்டைப்பயிறு குழம்பு ரெடிங்க. ஒரு 5 வகையான சத்துக்கள் அடங்கிய புரதம், கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் அடங்கிய அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. இந்த தட்டைப்பயிறு குழம்பு சத்துக்கள் அதிகமாக அடங்கியிருக்கு. புடலங்காவும் அவ்வளோ ஆரோக்கியமானது. இது காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.